மலையாளம் இலக்கிய உலகத்தோட மிகப்பெரிய பிதாமகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் வைக்கம் முகமது பஷீர். அவர் எழுதி தமிழ்ல மூணாவது முறையா சுகுமாரன் அப்படிங்கிறவர்னால மொழிபெயர்க்கப்பட்ட இந்த புத்தகம் மதில்கள். மதிலுகள் அப்படிங்கிற பேர்ல இதே புத்தகம் மலையாளம்ல படமாவும் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இவ்வளவு ஃபேமஸான இந்த புக்கோட கம்ப்ளீட் Review அண்ட் சம்மரி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் சுதந்திர போராட்டம் நடந்துகிட்டு இருக்க இந்த காலகட்டத்துல வைக்கம் முகமது பஷீரும் சுதந்திர போராட்டத்துல கலந்துகிட்டு அதுக்காக சென்ட்ரல் ஜெயிலுக்கும் அனுப்பப்படுறாரு, குற்றம் சாட்டப்பட்டு உண்ணாவிரதம் இருந்த காரணத்துக்காக. இப்படி சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ள போற முகமது பஷீர் அங்க இருந்து அவருக்கு என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கிடைச்சது, அங்க எப்படி அவர் சர்வைவ் பண்ணாரு, அதே மாதிரி அவர் ஆண்கள் சிறையில இருந்த இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கம் பெண்கள் சிறை இருக்கு, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய மதில் இருக்கு. அந்த மதில் முன்னாடி காலத்துல எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்கு, அந்த மதிலுக்கு அந்த பக்கம் இருக்க ஒரு பெண் நாராயணி அவளோட பேரு, அவ எப்படி முகமது பஷீருக்கு வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகுறா, அவங்களுக்குள்ள நடக்கிற கான்வர்சேஷன், அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டான ஒரு ஜெயில் எக்ஸ்பீரியன்ஸோட பேக்கை தான் இந்த புக்ல கொடுத்துருக்காரு. சென்ட்ரல் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி வைக்கம் முகமது பஷீரை ஒரு குட்டி ஜெயில வச்சிருக்காங்க. இங்க மலையாளம் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு எழுத்தாளர்களுக்கு பெருவாரியான மதிப்பு இருக்கு. ஆனா அது அப்பயே இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பட் போலீஸ்லாம் ரொம்ப மரியாதையோட இவரை நடத்துறாங்க. இவரை எழுதுறதுக்கு பேப்பர், பேனா அந்த மாதிரிலாம் கொடுத்து ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியில இருக்க எழுத்தாளர்களை கீழே போட்டு மிதிக்கிற மாதிரி இல்லாம மலையாளம் இண்டஸ்ட்ரியில நார்மலாவே வந்துட்டு எழுத்தாளர்களுக்கு பெருவாரியான மதிப்பு இருக்கு. அவங்களுக்கான மரியாதையும் ரொம்ப அதிகமாவே இருக்கு. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல பொதுமக்கள் கிட்ட எடுத்துக்கிட்டாலுமே சரி, எழுத்தாளர்களுக்கு ரொம்ப பெரிய மரியாதை இருக்கு. இவ்வளவு நாளா முகமது பஷீரை வந்துட்டு பாத்துக்கிட்ட இந்த சின்ன ஜெயில இருந்து பெரிய ஜெயிலுக்கு வந்துட்டு, அதாவது சென்ட்ரல் ஜெயிலுக்கு முகமது பஷீரை வந்துட்டு மாத்துறாங்க. அந்த டைம்ல வந்துட்டு இவருக்கு ஒரு மூணு பொருள் கொடுத்து அனுப்புறாங்க. ஒரு கட்டு பீடி, ஒரு தீப்பெட்டி, ஒரு பிளேடு. இது மூணுத்தையும் கொடுத்து இவரை வந்துட்டு சென்ட்ரல் ஜெயிலுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க ரொம்ப மரியாதையோட. இப்படி சென்ட்ரல் ஜெயிலுக்கு போற முகமது பஷீர் அங்க போயிட்டு அவர் எப்படி சர்வைவ் பண்றாரு அப்படிங்கறது வந்துட்டு ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்னா முகமது பஷீருக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு கண்டிப்பா கடுங்காப்பி அப்படிங்கிறது, அதாவது கட்டஞ்சாயா அப்படின்னு மலையாளம்ல சொல்லப்படுற கடுங்காப்பி அவருக்கு ஒரு நாளைக்கு கண்டிப்பா தேவைப்பட்டே ஆகும். பட் சென்ட்ரல் ஜெயிலுக்குள்ள இருந்துகிட்டு ஒருத்தருக்கு கடுங்காப்பி எப்படி கிடைக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்க அந்த டைம்ல எப்படி வந்துட்டு இவர் உள்ள அந்த குட்டி செல்குள்ள போனதுக்கு அப்புறமா அந்த கடுங்காப்பி வந்துட்டு எப்படி அவர் போடுறாரு, இந்த பீடி, சிகரெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு தீப்பெட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சென்ட்ரல் ஜெயில கிடைக்கும். பட் அது எல்லாத்துக்குமே ரொம்ப காசு செலவாகும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதனாலதான் உள்ள போகும்போதே இவருக்கு இந்த மூணு பொருளையும் கொடுத்து உள்ள அனுப்புறாங்க.
பீடி தீப்பெட்டி கூட ஓகே, இந்த பிளேடு எதுக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, சென்ட்ரல் ஜெயிலில் பெட்ஷீட் கொடுப்பாங்க இல்லையா கைதிகளுக்கு. ஸோ அப்படி கொடுக்குற பெட்ஷீட்ல இருக்க நூலை உருவி அதை ஒரு பக்கமா திரிச்சு இந்த பிளேடை பாதியா உடைச்சு அந்த பிளேடோட முனைய கீழே தரையில வச்சு உரசுனாங்கன்னா அந்த தீப்பொறி வர்றது மூலியமா இந்த நூல் திரிச்சு வச்ச நூல் வந்து பத்திக்குமாமா. ஸோ இவ்வளவு ப்ராக்டிக்கலா வந்துட்டு ஒரு தீயை பத்த வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பிளேடை வந்துட்டு ரொம்ப மெயினா பாக்குறாங்க. ஏன்னா தீப்பெட்டி கொஞ்ச நாள் கழிச்சு தீந்து போயிடும், அதை வாங்குறதுக்கு திரும்பவும் காசு வேணும். இதை விட இன்னும் பெரிய விஷயமா என்ன இருந்துச்சு அப்படின்னா, இந்த தீப்பெட்டியை வந்துட்டு இதோட ஆயிலை எப்படி அவங்க வந்துட்டு ரொம்ப அதிகப்படுத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. இந்த பிளேடை வச்சு இன்னொரு பயன் என்ன அப்படின்னா, இந்த தீப்பெட்டியில இருக்க தீக்குச்சி ஒண்ணை எடுத்து அதை ரெண்டா பொளந்து ரெண்டா யூஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு தீக்குச்சி நம்ம யூஸ் பண்றதில்ல, அதுல ரெண்டு தீக்குச்சி நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி வைக்கம் முகமது பஷீர் வந்துட்டு யூஸ் பண்ணுவாரு. இதுக்கு முன்னாடி வைக்கம் முகமது பஷீர் ஜெயிலுக்கு போயிருந்த காலகட்டத்துல அதே ஒரு தீக்குச்சிய ஆறா பொளந்து யூஸ் பண்ண ஜாம்பவான்கள் எல்லாமும் இந்த ஜெயில பார்த்திருக்காரு வைக்கம் முகமது பஷீர். ஸோ அந்த மாதிரி ரொம்பவே குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே கூட அவங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம், கடுங்காப்பி எப்படி போடுறாங்க, ஒரு தீப்பெட்டியை வந்துட்டு எவ்வளோ டாக்டிக்ஸா யூஸ் பண்றாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதை தாண்டி வைக்கம் முகமது பஷீர் வந்துட்டு ரொம்ப அழகா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. சிறைச்சாலை அப்படிங்கிறது வந்துட்டு சின்ன ஜெயில், உலகம் அப்படிங்கிறது வந்துட்டு பெரிய ஜெயில், ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்க மாதிரி எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. யோசிச்சு பார்க்கும்போது அது கூட எவ்வளவு உண்மை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதையும் தாண்டி வைக்கம் முகமது பஷீர் வந்துட்டு ரொம்பவே நேர்த்தியான தோட்டக்காரர். அவர் வந்துட்டு ரோஜா பூ செடி வந்துட்டு அவரோட செல்லுக்கு வெளியே இப்படி பார்த்தோம் அப்படின்னா ரோஜா பூ செடியெல்லாம் அவ்வளோ அழகா பூத்து குலுங்கிட்டு இருக்கும். இது எல்லாமே இவரே நட்டு வச்சு இவரே பராமரிச்சு வளர்த்துக்கிட்டு இருக்க எல்லா செடிகளுமே. ஸோ இந்த மாதிரிலாம் கூட சென்ட்ரல் ஜெயிலில் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. இதை தாண்டி கதை அடுத்த கட்டத்துக்கு நகரும் போது ஒரு காந்தி ஜெயந்தி நாள் வருது. அந்த காந்தி ஜெயந்தி நாள்ல பெரும்பாலான கைதிகள் வந்துட்டு விடுவிக்கப்பட்டுறாங்க. ஆனா வைக்கம் முகமது பஷீருக்கு மட்டும் விடுதலை வரவே இல்லை. ஸோ இவர் ரொம்ப சோகமா ரொம்ப ஏமாற்றத்தோட இருக்காரு. ஆனா அதுலயே இருக்க ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்துட்டு கைதிகள்லாம் இருந்திருப்பாங்க இல்லையா, அவங்க யூஸ் பண்ண திங்ஸ், நேந்திரக்காய் சிப்ஸ் இருக்கும், ஊறுகாய் இருக்கும், மாவடு இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துட்டு வைக்கம் முகமது பஷீருக்கு வந்துட்டு ஆஹ் அங்க அதுக்கு முன்னாடி இருந்து ரிலீஸ் ஆகி போற கைதிகள்லாம் இவருக்கு கொடுத்துட்டு போவாங்க. ஸோ உள்ள வரப்போ வெறும் மூணு பொருளோட வந்த வைக்கம் முகமது பஷீர் கிட்ட இப்போ அவர் வாழ்றதுக்கு தேவையான எல்லா பொருட்களும் கிடைச்சிடும். ஆனா விடுதலை மட்டும் இல்லை. இந்த டைம்ல தான் இவரோட ஜெயிலுக்கும், அதாவது ஆண்கள் இருக்க இந்த ஜெயிலுக்கும் நடுவுல ஒரு செவுரு இருக்கு. அந்த செவுத்துக்கு அந்த பக்கம் பெண்களோட சிறைச்சாலை இருக்கு. ஸோ இது ரெண்டுத்தையும் பிரிக்கிற ஒரே ஒரு விஷயமா இருக்கிறது இவங்க ரெண்டு ஜெயிலுக்கும் நடுவுல இருக்க அந்த பெரிய மதில் மட்டும்தான். ஒரு காலத்துல இந்த மதிலுக்கு நடுவுல ஒரு ஓட்டை இருந்ததாகவும், அந்த ஓட்டை மூலியமா வந்துட்டு ஆண்கள் ஜெயில இருக்கவங்களும் பெண்கள் ஜெயில இருக்கவங்களும் பேசிக்கிட்டு இருந்ததாகவும் திங்ஸ் எல்லாம் பரிமாறிக்கிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா இப்போ அந்த ஓட்டையை முழுசா அடைச்சிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஜெயிலர் எல்லாருமே இப்படி பேச வைக்கிறதுக்காக லஞ்சம் எல்லாம் வாங்கிட்டு அந்த ஓட்டை மூலியமா அவங்களெல்லாம் பேச வச்சுக்கிட்டு இருந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கு.
ஸோ இப்போ வந்துட்டு அது ஓட்டை இல்லாத ஒரு பெரிய சுவரா மட்டும் இருக்கு. இப்படிப்பட்ட அந்த பெரிய மதிலுக்கு இந்த பக்கம் பெண்கள் சிறையில இருக்கவங்க ஒரு கைதி, அவங்களோட பேர் நாராயணி. இந்த பக்கம் பஷீர். இவங்க ரெண்டு பேருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் அந்த பெரிய மதிலா இருந்தாலும் சத்தமா பேசுனா மதிலுக்கு அந்த பக்கமும் கேட்கும், இவங்களும் சத்தமா பேசினா மதிலுக்கு இந்த பக்கம் கேட்கும். ஸோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்கும் கான்வர்சேஷன் டெவலப் ஆகுது. பஷீர் வந்துட்டு பூச்செடி வளர்க்குறாரு அப்படிங்கறத வந்துட்டு நாராயணி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எனக்கு ஒரு ரோஜா பூச்செடியோட குச்சி கொடுக்குறீங்களா, நானும் இந்த பக்கம் வளர்க்க ஆரம்பிக்கிறேன் அந்த மாதிரிலாம் கேட்டு பஷீர் கிட்ட இருந்து பூச்செடி வாங்குற அந்த சீனா இருக்கட்டும், இந்த பக்கம் இருந்தா அவரு அந்த மதில் தாண்டி தூக்கி போடுவாரு, அந்த பக்கம் இருந்து அவருங்க பிடிச்சுப்பாங்க. ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கும் கொஞ்ச நாள். எனக்கு உங்களை பார்க்கணுமே அப்படின்னு நாராயணி கேட்பாங்க. பஷீருக்கும் நாராயணியை பார்க்கணும் அப்படிங்கிற ஆவல் வந்துட்டு ரொம்ப அதிகமாயிரும். ஸோ இப்படி இருக்கும்போது ஒரே ஒரு சான்ஸ் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்றதுக்கு சிறைச்சாலைக்குள்ள என்ன விஷயம் இருக்கு அப்படின்னா அங்க இருக்க ஹாஸ்பிட்டல். ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ஏதாச்சும் ஒரு உபாதைனால ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது அந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரை போய் பார்க்கும் போது இவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்றாங்க. ஸோ அந்த நாளும் வருது. அடுத்த நாள் வந்துட்டு என்ன அடையாளம் கண்டுக்கிறதுக்காக நாராயணி வந்துட்டு சொல்லுவாங்க, நாளைக்கு நான் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன், என் கன்னத்துல ஒரு மச்சம் இருக்கும், அதை வச்சு என்னை கண்டுபிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நாராயணி சொல்றாங்க. இங்க வந்துட்டு வைக்கம் முகமது பஷீரும் சரி நானும் அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஓகேன்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த டைம்ல தான் வைக்கம் முகமது பஷீருக்கு விடுதலை ஆகிறதுக்கான அந்த சம்மனும் வருது. அனியன் ஜெயிலர் வந்துட்டு இவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றவர். ரொம்ப சந்தோஷமா வந்துட்டு அவரோட வாசல் முன்னாடி நிக்கிறாரு, ஜெயில் வாசல் முன்னாடி. அனியனோட முகத்துல இருக்க சந்தோஷத்தை பார்த்த உடனே வைக்கம் முகமது பஷீரோட உலகமே இரண்ட மாதிரி ஆயிரும். ஸோ இதை தாண்டியும் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்களா, நாராயணியை போய் பஷீர் பார்த்தாரா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கதை முடியும். இந்த புக்ல ரொம்பவே எல்லாத்துக்கும் பிடிச்ச பாட்டா பேசப்படுற நாராயணியும் பஷீரோட காதல் சம்பாஷைகள் தான் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். பட் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்தது இங்க வைக்கம் முகமது பஷீர் இந்த ஜெயில சர்வைவ் பண்ற அந்த ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்றபடி இந்த கதை வந்துட்டு ஒரு இருபது பக்கம் இருபத்தஞ்சு பக்கம் இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு சின்ன கதையை ரொம்ப ட்ராக் பண்ணி எழுதியிருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபீலும் பயங்கரமா எனக்கு இருந்துச்சு. ஸோ அந்த லவ் போர்ஷனை விடவும் இவங்களோட இந்த ஜெயிலுக்குள்ள இருக்க அரசியல், இந்த ஒரு சர்வைவிங் ஸ்கில்ஸ் இதெல்லாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப பிகினர் ஃப்ரெண்ட்லியான ஒரு புக். ஒரு நாற்பது பக்கமே இருக்க ஒரு குட்டி புக். இதை தாண்டி பின்கதை வந்துட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த புக் வந்துட்டு எப்படி உருவாச்சு, இது உருவாகிறதுக்கான காரணம் என்ன, இது வைக்கம் முகமது பஷீர் வந்துட்டு எப்படிப்பட்ட ஒரு ஆள், ஸோ இந்த மாதிரி இதுக்கு அந்த நாற்பது பக்கத்தை தாண்டி பின்னாடி இருக்க ஒரு இருபது பக்கத்துல கொடுத்துருந்தாங்க. ஸோ அது எல்லாமே சுருக்கி இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா இந்த புக் அவ்வளோ ட்ராக் ஆகி இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஸோ பிகினர் ஃப்ரெண்ட்லியான ஒரு புக் புக் நான் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு இருக்கவங்க இந்த புக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப பெரிய கதைகள்லாம் நான் படிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை வேணும் அப்படிங்கிறவங்களாம் இல்லாமல் நான் இப்போ தான் புத்தகம் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு வந்துட்டு பிகினர் ஃப்ரெண்ட்லியாக ஒரு புக் வேணும், இதை தாண்டி தமிழில் இருக்க ஆத்தர்ஸ் தாண்டி நான் வெளியே இருக்க ஆத்தர்ஸோட இன்ட்ரடக்ஷன் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற புக் படிக்கிறதுக்கு பிகினராக இருக்கவங்க இந்த புக்கை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னொரு புக் ரிவ்யூவில் உங்கள் எல்லாத்தையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் this is Rupashree signing off. Thank you so much and have a great day. Bye.